அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் Arani we SivaAmmu Parthiban நாடக அமைப்பாளர். நேற்று என்னுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து தெரிவித்த எனது அனைத்து உறவுகளுக்கும் நன்றி. ஆஹ் நாடக கலை சொந்தத்தின் மூலமாக எனக்கு கிடைச்ச நிறைய உறவுகள், நாடக கலைஞர்களாகட்டும் நாடக கலை ரசிகர்களாகட்டும், நீங்க எல்லாருமே மனதார என்னை வாழ்த்திருந்தீங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அதை பார்க்கும்போது. ஆஹ் நீங்க எல்லாம் இவ்வளவு நாள் எங்க இருந்தீங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு கமெண்ட் வந்திருக்கு. டெய்லி அதிகபட்சமா ஒரு பதினஞ்சு இருபது கமெண்ட் வரும், அவ்வளவுதான். நேத்து பாத்தீங்கன்னா ஒரு இரநூறு கமெண்ட்டுக்கு மேல வந்து இருந்தது. அது எல்லாத்துக்குமே வந்து இவ்வளோ பேர் நம்மளோட யூடியூப் சேனல் பாக்குறீங்க, நமக்கு ரிப்ளை பண்றீங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆஹ் என்னுடைய சகோதரர்கள் என்னைக்குமே இதே போல என் மேல பாசமா இருக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்டயும் என்னுடைய அப்பா கிட்டயும் வேண்டிக்கிறேன். ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த ஆராசூர். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், மதுராந்தகம் பவுஞ்சூர் அடுத்த படாலம் கூட்ரோடு அடுத்த லத்தூர். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், மாங்கால் அடுத்த பாவூர். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், மருவத்தூர் அடுத்த கேசவராயன் பேட்டை. ஆரணி துளசி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த அரும்பருத்தி. ஆரணி சுமதி நாடக மன்றம், கண்ணமங்கலம் புதுப்பாளையம் அடுத்த விநாயகபுரம். வெம்பாக்கம் அருள்ஜோதி நாடக மன்றம், கொழப்பலூர் அடுத்த கிண்ணனூர். பெரிய கொழப்பலூர் அடுத்த கிண்ணனூர். ஆரணி விக்னேஸ்வரா நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த பனவட்டாம்பாடி. ஆரணி ஸ்ரீ சிவஸ்ரீ நாடக மன்றம், உத்திரமேரூர் மலைமேடு அடுத்த கன்னிக்குளம். அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், திருவண்ணாமலை அடுத்த வாழ்விடாந்தாங்கல். ஆரணி சக்தி நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த சேராம்பட்டு. ஆரணி வினிதா நாடக மன்றம், மாங்கால் கூற்றோடு அடுத்த பெரிய ஏழாச்சேரி. ஆரணி பத்மா நாடக மன்றம், கலவை அடுத்த பிண்டித்தாங்கல். ஆரணி நந்தினி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கிளியாத்தூர். ஆரணி பூவரசன் நாடக மன்றம், பழைய சீவிரம் அடுத்த சாத்தனஞ்சேரி. ஆரணி ஸ்ரீ லிங்கேஷ் நாடக மன்றம், நெமிலி அடுத்த பெரப்பேரி. ஆரணி சரவணா நாடக மன்றம், காஞ்சிபுரம் வெள்ளகேட் அடுத்த புதுப்பாக்கம். ஆரணி அசோக் நாடக மன்றம், காவேரி பாக்கம் அடுத்த சுமை தாங்கி. கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், திருமணி அடுத்த மேலானூர். ஆரணி சுபம் நாடக மன்றம், ஆரணி டு சேத்பட் அடுத்த விண்ணமங்கலம் மாதா கோவில்.
மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த இருமரம். கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், தேசூர் அடுத்த பெலகாம்பூண்டி. பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், செஞ்சி அடுத்த கட்டாஞ்சி மேடு. வட இலுப்பை பரணி நாடக மன்றம், சோளிங்கர் அடுத்த வீரநாத்தூர். ஆரணி சபரி நாடக மன்றம், சித்தாமூர் அடுத்த சவரம்பாக்கம். மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், சாலவாக்கம் அடுத்த அண்ணாத்தூர். பணப்பாக்கம் ஆர்த்தி நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த வரகூர். வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆரணி அரியப்பாடி அடுத்த தோல் ஷாப் அடுத்த கணபதி நகர். பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், கலவை அடுத்த கலவை புதிய அம்பேத்கர் நகர். ஆரணி ராஜா நாடக மன்றம், திமிரி காவனூர் அடுத்த வெள்ளக்குளம். ஆரணி சுகந்தி நாடக மன்றம், மதுராந்தகம் பவுஞ்சூர் அடுத்த விழுதமங்கலம். மேல் மலையனூர் விமலா நாடக மன்றம், போலூர் அடுத்த எடப்பிறை. கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த வி கே மாங்காடு. வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், காஞ்சிபுரம் ஐயங்கார்குளம் அடுத்த மாமண்டூர். இன்று இரவு இத்தனை மன்றங்களுக்கு தான் நாடகம். கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani we Siva Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. நன்றி, வணக்கம்.